ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பெண்களே யாகங்கள் நடத்தும் அதிசயம், ஒரே பச்சைக்கல்லால் ஆன மகாமேரு அம்பிகை தரிசனத்தை பார்க்கலாம் வாங்க. சென்னை வந்து மாடம்பாக்கத்தில் வந்து அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஆன்மீக தலம் பற்றி உங்களுக்கு தெரியுமாங்க? பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட அருள்மிகு லலிதா பரமேஸ்வரி திருக்கோயில் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலின் வியக்க வைக்கக்கூடிய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, பச்சைக்கல் மகாமேருன்னு சொல்லப்படுகிறது. இங்குள்ள அம்பிகை வந்து சந்நிதியில ஒரே பச்சைக்கல்லால் உருவான மகாமேரு அமைந்திருக்கிறது. இதன் ஆற்றலும் அழகும் பக்தர்களை வந்து மெய் சிலிக்க வைக்கிறதா. இந்த தலத்தின் மற்றொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவிழா மற்றது சிறப்பு பூஜை காலங்களில் பெண்களை வந்து யாகங்களை வந்து முன்னின்று நடத்துகிறார்களாம். பக்தர்கள் வந்து தாங்களாகவே நேரடியாக பூஜைகள் செய்யவும் இங்கு வந்து வாய்ப்பளிக்கப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு சித்தரை தரிசிப்பதே அரிது. ஆனால் இங்கு வந்து பாம்பாட்டி சித்தர், போகர் மற்றது கருவூரார், வள்ளலார் என பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்துல சிலையாக நின்று அருள் பாலிக்கிறார்களா. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களுக்கு தனி சந்நிதி கிடையாது. பதினெட்டு சித்தர்களை நவக்கிரகங்களின் சந்நிதிகளை கொண்டு அருள்வதால் தான் இவர்களை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அன்னதானமும் சேவையும் என்று சொல்லப்படுகிறது. பக்தி மட்டுமின்றி தினமும் அன்னதானம், இலவச மருத்துவ முகாம்கள் என சமூக சேவையிலையும் இந்த கோயில் சிறந்து விளங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. மன நிம்மதியும் சித்தர்களின் ஆசையும் பெற ஒரு முறை இந்த திருத்தலத்துக்கு சென்று வாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.